அனைவருக்கும் வணக்கம்ங்க. 4/8/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு உண்டு. கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு அனைத்திற்கும் அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாமுங்க. ஒரு கன்று பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குது, அட்வான்ஸ் பண்ணுறீங்க, அப்புறம் வந்து ஒரு நாள் கழித்து உங்களுக்கு வேண்டான்னு தோணுது அப்படின்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்க்குறதுக்கு என்றைக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த அன்னைக்கு நேரில் போகும்போது என்ன கன்றுகள் இருக்குதுங்கிறத வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டு வாங்கிட்டு அதில் இருக்கிற சந்தேகம் விளக்கமெல்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் போய் பார்த்துட்டு இருக்கிற கன்றுகளை பிடிச்ச கன்றுக்கு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 14 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஷோ குவாலிட்டியான காராம்பசு கன்று காளை கன்றுங்க. இனவிருத்திக்கு, வண்டி உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சி விரட்டுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் வந்து பழக்கப்படுத்திக்கலாம். நல்ல ஒரு டாப் கிளாஸான கன்றுங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல வால் இறக்கம், சூட்டிப்பு என எல்லா பொறுப்புலையும் இருக்கிற தரமான ஒரு காராம்பசு கன்று காளை கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நாள்தோறும் நம்ம போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. 14 மாதங்களான ஒரு டாப் கிளாஸான காராம்பசு கன்று, காளைக்கன்று, நல்ல கூர்வாரான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 4 கால் ஊக்கம் இருக்குதுங்க. மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. கன்று நல்ல மறட்சியான கன்றுங்க. ஒரு கண் இருந்தாலும் நல்ல தெளிவான கண்ணாக, ஊக்கமான கண்ணாக, பெருங்கூட்டு கண்ணாக வர்ற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து வண்டி வாகன வசதி செஞ்சு தரப்படுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பு. விற்பனை விலை 44,000 ரூபாய். 14 மாதங்களான காங்கேயம் காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கன்று ஒரு கன்று என்ன பயன்பாட்டுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 10 to 11 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல சூட்டிப்பான ஒரு காங்கேயம் இரத்த செவலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க. வால் இறக்கம் இருக்குது, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல கால் ஊக்கம் இருக்குதுங்க. கன்று நல்ல கூர்வாரான கண்ணாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. 10 to 11 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் இரத்த செவலை காளை கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, புறவி ஏத்தம் இருக்குதுங்க. கண்ணை நீங்கள் வண்டி உழவு ரேஸு ஜல்லிக்கட்டு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 27,000ங்க. நேரில் வர்றவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வாங்க. விலாசம் முகவரி எது வேணாலும் அந்த நம்பரை கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு வேண்டாங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்க்குற அன்னைக்கு எது பிடிச்சிருக்கோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. 2 மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் ஒரு முறை செய்யணும். அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை கரெக்டாக செஞ்சுட்டு வந்திங்கன்னா கன்றுகளினுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பிள்ளை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸான கன்றுங்க. கன்றினுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா 10 to 11 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. சாட்டை வாராட்ட குதிரை உடம்புல தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. பயிர் கொம்பு, தாடை வந்து அருந்தாடைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது. தொப்புள் இறக்கம் இருந்தாலே கறவை நல்லா சேர்ந்து வருங்க. தாய்மாடு அருமையான மாடு, கன்று அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. நல்ல தரமான காங்கேயம் பிள்ளை கிடாரி கன்றுங்க. காங்கேயம் அப்படிங்கிறது ப்ரீடுனா அதில் மயிலை, செவலை, காரி, காராம்பசு, குறாங்கிறது நிற வேறுபாடுகள்ங்க. அதில் செவலையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு 4 நிறங்களாக பிரிக்கலாம். அதில் இது வந்து பிள்ளை நிறம்ங்க. நெத்தியில் முதுகில் பார்த்திங்கன்னா அந்த சிவப்பு முடி இருக்கிறத பிள்ளை கன்றுன்னு நம்ம சொல்லுவாங்க. இதனுடைய விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. நல்ல கூர்வாரான கிடாரி கன்று, காங்கேயம் கன்று, ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடாக வந்து சேரும். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, 6 மாதம் வயசாகுது, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள்ள இறக்கம் இருக்குதுங்க. நல்ல முகக்கூரில் பயிர் கொம்பில் தாடை இறக்கம் இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல், தொப்புள் இறக்கத்தோட வால் இறக்கத்தில் ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்று வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. நீங்கள் 2 மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் பண்ணிக்கணும். கன்றுக்கு கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி தொங்க விடணும். அதே சமயம் தவிடு வந்து கண்டிப்பாக வச்சு பிணைஞ்சு வச்சு பழக்கணுங்க. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு 200 கிராம் முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு 100 கிராம் தவிடு, 50 கிராம் நாட்டு சர்க்கரை, 20 கிராம் கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாக பெசரி வச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்று வந்து தண்ணி நல்லா தவிடு வந்து அப்படியே சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சுருங்க. 2 நாளைக்கு ஒருக்கா அதை மாற்றி வச்சிடலாமுங்க. இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்களை தெளிவாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கன்றும் இளைக்காது. குடல் புழு நீக்கம் பண்ணும் பொழுது அதனுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. 6 மாதமான மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு கன்று விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான ஜோடி காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல டாப் குவாலிட்டியான கன்றுகள்ங்க. ஜோடி கன்றுகள் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயசு 12 மாதம்தான். ஆனால் ரெண்டு கன்றுகளுக்குமே வந்து சைக்கிள் தட்டால் வண்டி பழக்கத்தை நல்லா பழக்கி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து வண்டி பழக்கத்தோட ஒரு 12 மாத கன்று ஜோடி கன்று சுழி சுத்தமாக கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க.
வயசு 12 மாதம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. சைக்கிள் தட்டால் வண்டி பழக்கம் அருமையான பழக்கத்தோடு இருக்குதுங்க. ரெண்டு கூறுவாரான கன்றுகள் பழக்கத்தோடு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு வண்டி பழக்கத்துக்கு இளங்கன்றுகள் லோ பட்ஜெட்டில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். உழவுக்கு வண்டிக்கு அருமையாக போகுங்க. காது அறுத்து காது வாட்டியாச்சுங்க. வண்டி பழக்கத்துக்கும் உழவு பழக்கத்துக்கும் இளங்கன்றுகளாக வாங்கி தேர்வு செஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். தற்போதைக்கு சைக்கிள் தட்டா போட்டு ஓட்டலாமுங்க. கண்ணு கொஞ்சம் மேலே வர வர நம்ம வந்து சவாரி வண்டி பூட்டிக்கலாமுங்க. ஜோடியோட விலை 45,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வெச்சூர் குட்டைங்க. அதாவது கேரளா இருக்கிற வெச்சூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு 25 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 1 லிட்டர், சாயங்காலம் 1 லிட்டர் கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. குட்டையில் மாடு வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு மாடுங்க. வெச்சூர் குட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீசனில் குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி காராம்பசுலாம் இருந்ததுன்னா ஒரு 50,000லேருந்து 60,000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருந்ததுங்க. இதுவுமே வந்து அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு மாடு தானுங்க. கோயம்புத்தூரில் தான் இருந்துச்சுங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, காராம்பசு, வெச்சூர் குட்டை மாடு. கன்று குட்டை கன்று, காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் 1 லிட்டர் பால் வேணும். காராம்பசு மாடாக இருக்கணும், அதுவும் குட்டையில் காராம்பசுவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை மற்ற விவரங்களுக்கு பதிவில் போட்டிருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளைக்கு நம்ம எடுத்து உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. கன்று மாடு இன்று தான் நம்மகிட்ட வந்துச்சுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.